ஓட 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 தூரம் குறையல, தேய்க்க தேய்க்க இந்த பாத்திரம் குறையல, ஆக மொத்தம் ஒன்றும் விளங்கல. உலகமே ஸ்பீடாக ஓடி போகுது, என் வண்டி மட்டும் பஞ்சராகி நிற்கிது. லைஃப் ஃபுல்லாக இந்த தொல்லையே. என்ன பைக் சத்தம் கேட்கு? இந்த மனுஷன் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டார் போல. என்ன பைக்கை நிப்பாட்டி ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன இன்னும் ஆளை காணல?
ஏய், இது யாருன்னு கண்டுபிடி.
இவன் வேற சும்மா இருக்க மாட்டான், இதையாவது பண்ணிக்கிட்டே கிடப்பான். ஐயோ எனக்கு தெரியல, யாருன்னே தெரியலையே.
நான் தான் மதி, நான் தான்.
அட நீங்களா? கண்டே பிடிக்க முடியல. எப்பங்க வந்தீங்க ஆஃபீஸ்ல இருந்து?
இப்போ தாண்டா வந்தேன். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு மதி.
என்னவா இருக்கும்? என்ன சர்ப்ரைஸாக இருக்கும்? ஒருவேளை நெக்லஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான், அதை வாங்கிட்டு வந்திருப்பானோ? வாய்ப்பில்லையே, இவன் பட்ஜெட் 1000 ரூபாயை தாண்டாதே. சாரி எடுத்துகிட்டு வந்திருப்பானோ? சரி என்னன்னு கேட்போம். என்னங்க சர்ப்ரைஸு, என்னன்னு சொல்லுங்க.
நாளைக்கு என்னோட தங்கச்சி ஃபேமிலி சென்னையிலேருந்து வராங்கடா நம்ம வீட்டுக்கு. நாளைக்கு காலையில் 7 மணிக்கு வந்துடுவாங்க. நீ ரொம்ப ஹாப்பி தானே மதி?
ரொம்ப ஹாப்பி தாங்க. நீங்கள் போய் உட்காருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன், சரியா?
சரிம்மா.
ஐயோ கடவுளே, இவன் தெரிஞ்சுதான் பேசுகிறானா இல்லை தெரியாமல் பேசுகிறானே தெரியலையே. இவன் தங்கச்சி வர்றதுல எனக்கு என்னடா சர்ப்ரைஸ் இருக்குது? இது அவங்க அம்மாவுக்கு தானடா சர்ப்ரைஸு. அம்மா அம்மா.
ஏ ராணி, வந்துட்டியாடா? இப்போதான் வந்தியா? அம்மா நல்லா இருக்கீங்களா?
ம், நான் நல்லா இருக்கேன். ஏன்னா நான் இப்போ தான் வந்தேன். நீ நல்லா இருக்கியானே? சாப்பிட்டியா? என்ன செய்த? அம்மா எங்க?
நான் நல்லா இருக்கேன்டா. ஆலு டோலு ரெண்டு பசங்களும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோண்ணே.
மதி, மதி, இங்க கொஞ்சம் வாயேன், யார் வந்திருக்கான்னு பாரு, கொஞ்சம் சீக்கிரம் வா.
யார் வந்திருப்பா? அவன் தங்கச்சி தானே வந்திருப்பா. போவோம். வாமா ராணி வா. எப்போ வந்த? இப்போ தான் வந்தியா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? என்ன நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
மதி, எல்லாருக்கும் போய் டீ போட்டு எடுத்துட்டு வாடா.
ஆ சரிங்க. உனக்கு டீ ஓகேவாடா ராணி? இல்லை அண்ணி, நான் காலையில் காஃபி தான் குடிப்பேன். அதனால் எனக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. என் வீட்டுக்காரர் காலையில் காஃபிலாம் குடிக்க மாட்டார், கடும் டீ தான் குடிப்பார். சரியா? மூத்தவனுக்கு கொஞ்சம் பால் எடுத்துகிட்டு வந்துடுங்க, இளையவனுக்கு டீ எடுத்துகிட்டு வந்துடுங்க அண்ணி.
மதி, அப்படியே எனக்கு இஞ்சி போட்டு டீ வேணும், சரியா?
ம் சரிங்க அண்ணி. நீங்கள் இவனுக்குள்ள டீயில் இஞ்சி போட்டுறாதீங்க, அவன் இஞ்சி போட்டால் குடிக்க மாட்டான். சரியா? இஞ்சி போடாமல் டீ போட்டு கொண்டு வாங்க. ம் சரிம்மா. நீ பேக்கெல்லாம் அங்கே கொண்டு போய் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். சரியா?
நான் ஸ்கூல் போகும்போது எங்கள் ஆத்தா ஒரு சட்டி ரொம்ப காப்பி போட்டு வச்சிரும். அதை கொண்டு வந்து வைக்கும். காலையில் 7 மணிக்கு நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா 3 பேர் உட்காந்து குடிப்போம். ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் கையால் ஊற்றி கொடுப்போம். வெறுங்காப்பியை குடிக்கவான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் ஒரு 100 மிச்சரையும் வாங்கிட்டு வந்து 3 பேரும் ஒன்றா உட்காந்து குடிப்போம். அதில் ஒரு கிளாஸ் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மா ஊற்றி கொடுக்கும். ஆனால் இப்போ பாரு கடவுளே, நான் 12ஆம் கிளாஸ் படிக்க வரைக்கும் காப்பிக்கும் டீக்கும் வித்தியாசம் தெரியாது. எல்லாத்தையும் காப்பி காப்பின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இப்போ உள்ளதுங்களை பாரு, எனக்கு காப்பிங்கு, எனக்கு டீங்கு, எனக்கு ஹார்லிக்ஸுங்கு, எனக்கு போன்விட்டாங்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்குதுங்க. அண்ணி அண்ணி என்ன செஞ்சிட்ருக்கீங்க? இந்த டீ போடுறதுக்காக வேண்டாம் வந்தேன். நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, என்ன கிச்சனுக்கு வந்திருக்க? போய் ரெஸ்ட் எடுமா. ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா தான் வந்தேன். இது என்ன அண்ணி, என்ன பால்? இது பண்ணையில் கறந்த உடனே வாங்கிட்டு வந்த பாலுடா. நம்ம ஊரில் உள்ள பால் தான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அட மாட்டுப்பாலா? என் பசங்க பேக்கெட் பால் தானே அண்ணி குடிப்பாங்க. அப்படியா? உங்கள் அண்ணனை வேணா போய் பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா ஒரு பாக்கெட்டு? சரி பரவாயில்ல அண்ணி, இருக்கட்டும், இதுவே அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுக்கிடுதோம். என்ன அண்ணி, என்ன என்ன செய்திய? இந்த அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன்டா. என்ன? ஐயோ அண்ணி, பால் நல்லா காயட்டும், ஒரு 1/4 மணி நேரமாவது காயட்டும். அப்போதான் அந்த பாலோட வாடையே போகும் பார்த்துக்கோங்க. அப்போதான் என் பசங்க குடிப்பாங்க. ம் சரிம்மா, நல்லா காயட்டும். சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன். பாலில் பால் வாடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுதா? பாலில் பால் வாடை இருக்க வேண்டாம்னா என்னத்துக்கு பாலை குடிக்கணும்? அந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு போக வேண்டியது தானே. திருப்பி மாத்திரம் செஞ்சிடுதா? அண்ணி அண்ணி இந்தாங்க. என்னம்மா இது, காப்பி அப்படியே இருக்கு, குடிக்கவே இல்லையா? இல்லை அண்ணி, இது என் பையன் பிஸ்கட் முக்கி சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிட்ட காப்பி. பிஸ்கட் முக்கி சாப்பிட்டு நாங்கள் அந்த காஃபியெல்லாம் குடிக்க மாட்டோம் அண்ணி, அதை அப்படியே மாட்டு தொட்டியில் ஊற்றிடுங்க. சரி அண்ணி, நான் என் காஃபியை கொடுத்துட்டேன், நீங்கள் எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துருங்க அண்ணி. சரிம்மா, நீ போய் உட்காரு, நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆரம்பமே அமக்கலமாக இருக்குது, இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்களோ.